கிவ் அவே சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. சண்டேவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வேண்டியதுங்க. நான் கொஞ்சம் ஒர்க்னால அப்டேட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி மண்டே கிவ் அவேக்கு ஆன கான்டெஸ்ட்டில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப நிறைய பேர் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தீங்க. எல்லாமே நான் படித்து பார்த்தேன், ஒன் பை ஒன்னாக எல்லாமே ரீட் பண்ணி பார்த்தேன். சில பேர்லாம் பேரா பேராவாக அனுப்பிச்சிருந்தீங்க. ஸோ எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு சில பேர் பர்சனலாக கேட்டீங்க. இது லக் பேஸ்டு தான். ஸோ யாருக்கெல்லாம் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கெல்லாம் பார்சல் டிஸ்பேச் பண்ணிவிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கும் பர்சனலாகவே நான் மெசேஜும் கொடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மைத்திலிங் 3257 அப்படின்ற ஒரு இதுதாங்க. ஐ மீன் அவங்களோட ஐடி நேம் அது. அதுக்கப்புறம் பிரம்மாதேவன் ஆர்பி, சரண்யா சரண்யா, ஃபோர்த் ஒன் வந்து ஜெய சொற்பனதளம் 1385, அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன் ஜீவிதா ஜீவிதா. ஸோ எல்லாருக்குமே என்னால் கொடுக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி கிவ் அவேஸ் இனிமேல் ரெகுலராக கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். ஒரு கிவ் அவேல கிஃப்ட் வாங்கினவங்களுக்கு இன்னொரு கிவ் அவேல கொடுக்க மாட்டோம். அது மட்டும் நான் கான்சியஸாக பார்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு பார்சல்ஸ் டிஸ்பேச் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுறேன். Thank you for participating and congratulations for the winner. அடுத்த டைம் யார் யாரெல்லாம் வின் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்த டைம் என்ன கான்டெஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அப்டேட் பண்ணுறேன். கலந்துக்க ஆர்வமாக வெயிட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.